இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சேனக்கிழங்கு காரக்குழம்பு பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும் செய்யறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து சேப்பங்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு விசில்லேருந்து 2 விசில் விட்டாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். கூட வந்துட்டு அது தண்ணியெல்லாம் இருத்துட்டு அது தோலெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு சட்டி எல்லாம் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க எண்ணெய். எண்ணெய் சேர்த்துட்ட பிறகு எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 10 பல் பூண்டும் கூட 2 தக்காளியும் சேர்த்து நல்லா சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்ட பிறகு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், உப்பு வந்து நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்துட்டு லெமன் சைஸ் புளியை வந்துட்டு நல்லா ஊற வச்சு திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. சின்ன கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்க வச்சுருங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு. லாஸ்ட்டாக நம்ம வந்துட்டு சேப்பங்கிழங்கு உரிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு குழம்பு கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. நான் இன்றைக்கி அவிச்ச முட்டை அதில் சேர்த்துருக்கேன்.